பல்லடம் பகுதியில் தோட்டத்து வீட்டில் போன வருஷம் நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி மூணு பேர் கொல்லப்பட்டது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி போன மாதம் ஏப்ரல் மாதம் இருபத்தெட்டாம் தேதி ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் தனியாக இருக்கிற முதிய முதியவங்க ரெண்டு பேரை அதே தோட்டத்து வீட்டில் கொல்லப்பட்டாங்க. அதுவும் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த அஞ்சு பேர் கொல்லப்பட்டதா நமக்கு தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து பதிமூணு பேர் தனியாக இருக்கிறவங்கள பார்த்து குறி வச்சு கொன்று இருக்காங்கன்னு காவல்துறையினர் சொல்கிறாங்க. அவங்க எல்லாரையுமே அக்டோபர் மாதத்துலேயே நாங்கள் பிடிச்சிட்டோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதமே பிடிச்சி அவங்க சிறைக்கு அம் அனுப்பிட்டோம்னு சொல்கிறாங்க. ஆனால் நவம்பர் மாதம் இந்த மூணு பேர் அதே பாணியில் கொலை பண்ணியிருக்காங்க. பல்லடத்தில் மூணு பேர் கொலை வழக்கில் அவங்க எந்த தடையுமே இல்லாமல் கொலை பண்ணிட்டு போனதால் காவல்துறையினரால் கண்டுபிடிக்க முடியல. நிறைய தனிப்படெல்லாம் வச்சு தேடி பார்த்தாங்க, கிடைக்கல. அதனால தான் அந்த வழக்கு இப்போது சிபிசிஐடிக்கு விசாரிச்சுட்டு இருக்காங்க. இரண்டாவது சம்பவத்தில் அதே மாதிரி அதே பாணியில் ரெண்டு முதியவர்களை கொன்னுட்டு போயிருக்காங்க. இந்த விஷயத்தில் போலீஸ்காரங்க ரொம்ப முயற்சி எடுத்து அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. தோட்டத்து வீடு எப்படி இருக்கும்னா, ஏக்கர் கணக்கில் நிலம் வச்சுருப்பாங்க. அந்த நிலத்துல தென்னந்தோப்பு வச்சுருப்பாங்க, மாந்தோப்பு வச்சுருப்பாங்க, விவசாயம் பண்ணுவாங்க, ஆடு மாடு வளர்ப்பாங்க. இதெல்லாம் பராமரிக்கிறதுக்கு அவங்க அங்கேயே வீடு கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அது இல்லாமல் அவங்க ரொம்ப வருஷமாக அங்கேயே இருந்தவங்களா இருப்பாங்க. அவங்க பிள்ளைங்கள்லாம் அங்கே தான் வளர்ந்துருப்பாங்க. பிள்ளைங்கள்லாம் வளர்ந்த உடனே பிள்ளைங்க வேலை விஷயமா வெளியூருக்கு போயிட்டுருப்பாங்க. பொண்ணுங்களை கட்டி கொடுத்துட்ருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும் ரொம்ப காலமாக அங்கே இருக்கிறதுனால பயமாக இரு பயம் இல்லாமல் இருந்திருப்பாங்க. இது வந்து பல்லடம் வழக்குக்கு ஒத்துப்போகும். ஏன்னா அவங்க அதுக்கு முன்னாடி முதியவர்களை குறி வச்சு கொல்றது அவங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. அதனால் பாவம் அவங்க அநியாயமாக பலியாயிட்டாங்க. இது வந்து சிவகிரி வழக்கில் கொஞ்சம் இவங்க இன்னும் கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கணும். ஏன்னா பல்லட வழக்கை பற்றி அவங்க கேள்விப்பட்டிருப்பாங்க. அதனால் இவங்க கொஞ்சம் உஷாராக சிசிடிவி கேமரா போட்டிருக்கலாம், நாய் வளர்த்துருக்கலாம், இரவு நேரங்களில் கதவு திறக்காமல் இருக்கலாம், கதவு திறக்காமல் இருந்திருக்கலாம். இப்படியெல்லாம் செய்திருந்தால் அவங்க ரெண்டு பேர் பிழைச்சிருப்பாங்க. இந்த அஞ்சு பேரை கொன்னவங்க மூணு பேர். அதில் ஒருத்தன் வந்து தென்னை மரம் தென்னை மரம் ஏறி தென தேங்காய் பறிக்கிறவன். அவன் பகலில் போயிட்டு இந்த மாதிரி நோட்டம் விடுவான் போல இருக்கு, தனியாக யார் இருக்காங்கன்னு பார்த்து அந்த வீட்டில் போயிட்டு வேலை கேட்டிருக்கான், தேங்காய் பறிக்கணுமான்னு. அவங்களும் தென்னந்தோப்பு வச்சுருக்கிறதுனால அவனை தேங்காய் பறிக்க சொல்லியிருக்காங்க. அவன் தேங்காய் பறிச்சுக்கிட்டு நோட்டம் விட்டுருக்கான். வீட்டில் யாரும் இல்லை, இவங்க தனியாக தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவனுடைய கூட்டாளிங்கிட்ட போய் சொல்லியிருக்கான். அவங்க ஒரு நாள் பிளான் போட்டிருக்காங்க, என்னைக்கு போகணும் எப்படி கொலை பண்ணணுன்ட்டு பிளான் போட்டு வச்சுருந்துருக்காங்க. இந்த முதியவருடைய பிள்ளை வந்து கோயம்புத்தூரில் அவரோட மனைவி மகன் மகன்களோட இருக்காரு. அவங்க ஊரில் ஏதோ ஒரு விசேஷன்றதுக்காக அவர் அந்த ஊருக்கு வந்திருக்காரு. ஊருக்கு வந்து அவங்க அவங்க வீட்டில் தங்கியிருக்காரு, அந்த தோட்டத்து வீட்டில் தங்கியிருக்காரு. இவங்க பிளான் போட்ட அன்னைக்கு அவர் மாட்டிக்கிட்டாரு. இவங்க வந்து அந்த முதியவரை வெளியில் வர வச்சு அவரை கொலை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு இவங்க ரெண்டு பேர் தூக்கத்திலேயே, அவங்க ரெண்டு பேர் தூங்கிக்கிட்டு இருக்கும்போதே கொன்னுட்டாங்க. அந்த முதியவருடைய மருமகள் கத்தி கதறி அழுவுறதை நம்மெல்லாம் பார்த்துருப்போம். யாருமே அதை மறக்கவே முடியாது.
பல்லடம் வழக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தது. தமிழ்நாடே உலுக்கிடுச்சு. அப்படி இருக்கும்போது இந்த முதியோர்கள் எப்படி தைரியமாக தனியாக இருந்தாங்க? அவங்க மகன்கள்லாம் அதை பற்றி கேள்விப்பட்டிருப்பாங்க. அவங்கள எப்படி தனியாக இருக்க விட்டாங்கன்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கலாம் அவங்க. அவங்கள வந்து இர ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி இரவே வந்து கொன்னுட்டு போயிருக்காங்க. ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி இரவு வந்து அந்த அம்மா பாத்ரூம் போகிறதுக்கு வெளியில் வந்திருக்காங்க. அப்போது அவங்கள வந்து தலையில் அடித்து அவங்கள கொன்னுருக்காங்க. சத்தம் கேட்டு வந்தவரை அந்த முதியவரையும் கொன்னுருக்காங்க. கொன்னுட்டு அவங்க நகையை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. அந்த அம்மா கழுத்தில் போட்டிருந்த செயினும் கையில் இருந்த வளையலும் பத்தரை சவரன்னு சொல்கிறாங்க. அந்த நகையை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. இது யாருக்குமே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு கிட்ட எதுவும் வீடே கிடையாது அங்கே. ரெண்டு நாளாக ஃபோன் பண்ணி பார்த்துட்டு அவங்களுடைய மகன்கள் வந்து உறவினருக்கு சொல்லியிருக்காங்க, ஃபோன் பண்ணால் எடுக்கல, என்னன்னு போய் பாருங்கன்னு. உறவினர்கள் வந்து பார்த்த பிறகு தான் தெரியுது, அழுகுன நிலையில் ரெண்டு பேருடைய பிணமும் அங்கே இருக்குது. குற்றவாளிங்க மூணு பேரும் படிக்காத கிராமத்து ஆள் மாதிரி இருக்காங்க. ஆனால் தடயமே இல்லாமல் குற்றத்தை செஞ்சுட்டு போயிருக்காங்க பாருங்க. பல்லடத்தில் வெறும் அஞ்சரை சவரனுக்காக மூணு பேரை மனசாட்சி இல்லாமல் கொன்று இருக்காங்க. இங்கே சிவகிரியில் வயதான ரெண்டு பேரையும் அநியாயமாக கொன்னுட்டாங்க. ஏன் கொன்னீங்க? கொள்ளடிச்சிட்டு போக வேண்டியது தானே, எதுக்காக கொன்னீங்கன்னு கேட்டதுக்கு, எங்களை அடையாளம் காட்டிடுவாங்க, எங்களை சொல்லிடுவாங்க, எங்களை பற்றி விவரத்தை சொல்லிடுவாங்க, அதனால தான் நாங்கள் கொன்னுட்டோன்னு மனசாட்சியே இல்லாமல் சொல்கிறாங்க. நாலாவதாக இன்னொரு குற்றவாளியை சேர்த்துருக்காங்க. நகைப்பற்ற வச்சிருக்காரு அவர். இவங்க கொள்ளையடிச்ச நகையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அவர்கிட்ட கொடுத்து உருக்கி தங்கமாக ஆக்கி வச்சுருக்காங்க. அதனால அவரையும் குற்றவாளியாக சேர்த்துருக்காங்க. கொலை நடந்த பகுதியில் இருக்கிறவங்களாம் ரொம்ப பயந்து போயிருப்பாங்க குற்றவாளியை பிடிக்கிற வரைக்கும். இப்போ குற்றவாளியை பிடிச்சிட்டாங்க, இனிமேல் பயப்பட மாட்டாங்க. ஆனால் அந்த குற்றவாளியை பிடிக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு காவல்துறையினர் பிடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம பாராட்ட தெரிவிக்கணும். எப்போவுமே எந்த நேரத்திலும் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த நேரத்தில் எந்த ஆபத்து வரும்னு சொல்ல முடியாது. சிசிடிவி கேமரா ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சிசிடிவி கேமரா போட்டோம்னா குற்றங்கள் குறையும். சீக்கிரத்தில் யாரும் நம்ம வீட்டுக்குள்ளேயோ தோட்டத்துக்குள்ளேயோ வரமாட்டாங்க, வரவும் முடியாது. ஏன்னா அவங்களுடைய முகம் தெரிஞ்சிடும். சொத்து கோடிக்கணக்கில் சொத்து வச்சுருந்தாலும் அதை பராமரிக்கிறதுக்கும் அதை பார்த்துக்கிறதுக்கும் நம்ம உயிரோடு இருக்கணும் இல்லையா? அதுக்காக ஒரு முப்பதாயிரமோ ஐம்பதாயிரமோ செலவு பண்ணி சிசிடிவி கேமரா போடுறது ரொம்ப முக்கியம். இது எல்லாருமே பின்பற்றணும். கிராமத்தில் இருக்கிறவங்க, தோட்டத்து வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, சிட்டியில் இருக்கிறவங்களுக்கும் சிசிடிவி கேமரா ரொம்ப முக்கியம். குற்றவாளிகளை பிடிச்சிட்டாங்களே நம்ம அலட்சியமாக இருக்க முடியாது. இன்னும் எத்தனை குற்றவாளிங்க ஊருக்குள்ளே நடமாடிக்கிட்டு இருக்காங்களோ. அதனால் எப்பவுமே நம்ம வந்து உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.